வணக்கம் நண்பர்களே. யாரும் யாரையும் சார்ந்து வாழ நினைக்காதீர்கள். வீண் பெருமைக்காக எதையும் செய்ய நினைக்காதீர்கள். பெருமைக்காக செய்யும் செயல்களில் பெரும்பாலும் உண்மை இருப்பதில்லை. கடன் இல்லாமல் நடந்து செல்பவர்களை விட கடன் வாங்கி காரில் செல்பவர்களுக்கே இங்கு மதிப்பு அதிகம். ஆனால் அந்த மதிப்பு போலியானது. யாராவது உங்களை காயப்படுத்தினால் எப்படி உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். யாராவது உங்களை விட்டு விலகி போனால் எப்படி சுதந்திரமாக வாழ்வது என்பதையும் கற்றுக்கொள்ளுங்கள். பலியாடுகள் கிடைத்தவுடன் கருப்பு ஆடுகளை கண்டுகொள்வதில்லை இந்த சமூகம். விதைத்து சென்ற யாவும் அறுவடைக்கு வந்தே தீரும். அது விதையானாலும் சரி, வினையானாலும் சரி. கவலைகளின் அளவு கையளவு இருக்கும் வரைதான் கண்ணீருக்கு வேலை. அது மலையளவு ஆகும்போது மனமும் மறுத்து போகும். இதுதான் உண்மை. இந்த உலகத்தில் மிகப்பெரிய பொய் பிறர் உனக்கு மகிழ்ச்சியை தருவார்கள் என்று எண்ணுவதுதான். உன்னுடைய சந்தோஷத்திற்கு பிறரை நீ சார்ந்திருக்கும் வரையில் நீ ஒரு அடிமை. உலகத்தில் நீ இருப்பது பற்று இல்லை, உன் மனதில் உலகம் இருப்பதுதான் பற்று. அதிலும் அதீத பற்று ஆபத்தானது. ஆயிரம் முறை உன் வாழ்க்கை உன்னை அழ வைத்தாலும் ஆயிரம் வழிகளில் சிரிப்பதற்கான வழியை நீ தேடு. ரசிப்பதையெல்லாம் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கும் போது ஏனோ அடைந்ததெல்லாம் நீ ரசிக்க மறந்து விடுகிறாய். நல்லவர் கெட்டவர் என யாரையும் தீர்மானித்து விடாதே. ஏனெனில் சூழ்நிலை என்பது எவரையும் தலைகீழாக புரட்டி போட்டுவிடும் வல்லமை கொண்டது. வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பானவர்கள் வாழலாம். ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பினால் அந்த நம்பிக்கையில் உன்னை கொன்று விடுவார்கள். அனைவரையும் நேசி, ஆனால் ஒருவரையும் நம்பாதே. ஏனென்றால் தன் தேவைக்காக மட்டுமே பழகும் மனிதர்கள் எப்போ வேண்டுமென்றாலும் கழுத்தை அறுக்கும் அளவிற்கு துரோகத்தை செய்துவிட்டு விலகி விடுவார்கள்.